நாலடியார் பாடல் எண் 155. புல்லா எழுத்திற் பொருளில் வருங்கோட்டி கல்லா ஒருவன் உரைப்பவும் கண்ணோடி நல்லார் வருந்தியும் கேட்பரே மற்று அவன் பல்லாருள் நாணல் பரிந்து. இந்த பாடல் மேன்மக்கள் என்ற அதிகாரத்தில் உள்ளது. ஆகவே மேன்மக்களுடைய ஒரு குணத்தை பற்றி இந்த பாடல் சொல்கிறது. முதலில் இந்த பாடல் பொதுவாக என்ன சொல்கிறது என்று பார்ப்போம், பதவுரைக்கு போவதற்கு முன்பாக. கல்வி அறிவில்லாத ஒருவன் பொருள் ஞானமில்லாத மனிதர் கூட்டத்தில் சேர்ந்து இலக்கணத்தோடு பொருந்தாத சொற்களால் பேசுவன அறிஞர்களுக்கு அருவருப்பை உண்டாக்கத்தக்கன. எனினும் அவற்றை கேட்டு அறிவுடையார் வெறுத்தால் அவனை பலரும் ஏளனம் செய்வார்கள். அதனால் அவன் மிகவும் வெட்கத்தை அடைவான். ஆதலின் அவன் அவ்வாறு பலரிடத்து நாணி தலைகுனிந்து வருந்துவதற்கு இரங்கி அவன் மீது கருணை கொண்டு தாம் வருத்தப்பட்டு கொண்டாவது அவன் பேச்சை அந்த அறிஞர்கள் கேட்பர் என்பது கருத்து. இப்பொழுது பதவுரைக்கு செல்வோம். பொருள் இல், பொருள் இல் என்றால் அர்த்த ஞானமில்லாத வரும் கோட்டி பயனற்ற மனிதர் கூட்டத்தில் கல்லா ஒருவன், கல்லா ஒருவன் என்றால் நூற்களை கல்லாத ஒருவன், புல்லா எழுத்தின், புல்லா எழுத்தின் என்றால் இலக்கணத்தோடு பொருந்தாத எழுத்துக்களாகிய சொற்களாலே உரைப்பவும் சொல்வனவற்றையும் நல்லார் பெரியார் கேட்பார்கள். அவன் அந்த கல்வி அறிவில்லாத மனிதன் பல்லாருள் பலர் முன்னிலையில் நாணல் பரிந்து அவமானமடைவதற்கு மனம் இறங்கி கண்ணோடி, கண்ணோடி என்றால் அவன் மேல் ஒரு இரக்கம் கொண்டு வருந்தியும் கேட்பர், வருத்தம் அடைந்தும் பொறுமையோடு இருந்து கேட்பார்கள். அதாவது அவன் பேசுவன தாங்கள் கேட்கக்கூடாதவைகளாயிருப்பினும் அவற்றை வெறுத்தால் பலரும் அவனை இழித்து கூறி ஏளனம் செய்வர். அதனால் மிகுந்த வெட்கத்தை அடைவான் அல்லவா? அதனால் மேன்மக்கள் அவன்பாலும் கூட இரக்கத்தை கொண்டிருப்பர் என்பது இப்பாடலின் கருத்து.